உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தூத்துக்குடி நெல்லை பகுதியில் உள்ள மக்கள் இந்த மழை வெள்ளத்தால் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் கொடுப்பதற்காக நடிகர் தியாகராஜன் அவர்களுடைய தவ புதல்வன் நடிகர் பிரசாந்த் அவர்கள் வந்து ஆயிரம் பேருக்கு வந்து நிவாரண உதவிகள் வந்து அங்கே கொடுத்துருக்குறாங்க. அந்த நிவாரண உதவிகள் மூலமாக வந்து அந்த மக்களுக்கு கொடுப்பதை வந்து ஒரு மற்றற்ற மகிழ்ச்சியாகவும் அந்த மக்களுக்கு ஒரு உதவி செய்யும் எண்ணமாகவும் அதை வந்து பெருமிதமாக எடுத்துக்கொண்டு அவர்களுடைய சேவை வந்து எப்பயுமே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தொடரும் என்பதையும் வந்து அந்த மக்களுடன் நேரடியாக சந்தித்து ஆரவாரமான ஒரு வரவேற்பும் வந்து திரு பிரசாந்த் அவர்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த பகுதியில் உள்ள மக்கள் அவர் நல்ல பொருள்களை வந்து ஆயிரம் பேர்களுக்கு வந்து அந்த நிவாரண உதவிகளை வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த பகுதியில் உள்ள மக்கள் வந்து மற்றற்ற மகிழ்ச்சி அடைந்திருக்கிறாங்க. நடிகர் பிரசாந்த் அவர்களுக்கும் வந்து நன்றியவும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. நடிகர் பிரசாந்த் அவர்களும் வந்து மகிழ்ச்சியை அந்த மக்களுக்கு அந்த நிவாரண உதவியை கொடுத்ததில் வந்து மற்றற்ற மகிழ்ச்சியோடு இருந்தாலும் அங்கு உள்ள அந்த நிலவரங்களை அந்த மக்களிடத்தில் கேட்கும் பொழுது மனவேதனையான நிகழ்வாக இருந்தது. மீண்டும் அந்த மக்கள் வந்து அந்த மீளாத துயரத்திலிருந்து விரைவாக வந்து அதை வந்து சரி செய்யலாம். நீங்கள் வந்து உங்கள் மனதை திடப்படுத்தி கொண்டு அதற்கான அடுத்த கட்ட நகர்வுகளை வந்து கையில் எடுத்து நகர்ந்து செல்லுங்கள். கசப்பான நிகழ்வுகளை கடந்து நகல்ல எதிர்காலத்தை நோக்கி நம்ம செயல்பட வேணும். எம்மை போன்றவர்களும் வந்து உங்களுக்கு துணையாக இருப்பாங்க. அரசுகள் வந்து உங்களுக்கு துணையாக இருந்து அந்த வீடுகள்லாம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசு நிவாரண உதவிகளில் அந்த வீடுகள்லாம் இழந்தவர்களுக்கு வீடு கட்டி கொடுப்பார்கள் என்பதை வந்து நடிகர் பிரசாந்த் அவர்களிடம் வந்து அந்த மக்களிடத்துல வந்து அவர்களுக்கு ஒரு ஆறுதல் கூறியும் அங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. விவசாயமும் வந்து அங்கே வந்து பெருவாரியாக பாதிக்கப்பட்டிருக்கு. அதற்கு வந்து மத்திய மாநில அரசுகள் வந்து அந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அந்த விவசாய பயிர்களுக்கு வந்து அதுக்கு வந்து ஒரு உதவித்தொகை ஒவ்வொரு ஏக்கர்களுக்கு கணக்கெடுத்து அந்த மக்களுக்கும் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து விவசாயிகளுக்கும் வந்து அது உதவித்தொகை கொடுக்கப்பட வேண்டும். அரசுகள், தமிழக அரசாக இருக்கட்டும், மத்திய மாநில அரசுகளாக இருந்தாலும் ஒரு அதை கவனத்தில் கொண்டு அந்த மக்கள் வந்து பாதிக்கப்பட்ட அந்த விளைநிலங்கள்லாம் பாதிக்கப்பட்டதை வந்து ஹெலிகாப்டர் மூலமாக பார்த்துருக்குறாங்க. அந்த ம மக்கள் வந்து எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு மக்கள் வந்து மத்திய அரசு அமைச்சரிடம் கூட நிர்மலா சீதாராமன் அவர்களிடம் கூட எடுத்து மனு கொடுத்துருக்குறாங்க. அங்கே வந்து விவசாய நிலங்கள் வந்து பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மக்களுக்கு வந்து நீங்கள் வந்து நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் என்பதை வந்து கூறியிருக்கிறாங்க. ஆனால் எண்ணற்ற பேர் அது கொடுக்கணும்னு இருந்தாங்க. ஆனால் மழை வெள்ளத்தில் வந்து அவர்கள் வந்து அந்த பகுதிக்கு போக்குவரத்து வசதிகள் இல்லாதனால நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை கூட சந்திக்க முடியாத ஒரு சூழலை இருந்தது. ஆனால் நாங்கள் இருந்தாலும் எடுத்து வச்சிருக்கிறோம் அப்படின்றதை வந்து சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து மத்திய மாநில அரசுகள் வந்து உங்கள் பகுதியில் பாதிக்கப்பட்ட இந்த மாவட்டங்களுக்கு அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் விவசாயத்துக்கும் வந்து அரசுகள் வந்து துரிதமாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பது எம்மை போன்றவர்களும் அரசுகளுக்கு வந்து நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம். உங்களுடைய எதிர்கால பயணங்கள் நல்ல ஒரு நிலைப்பாட்டோட கையில் எடுத்து நீங்கள் திறம்பட செயல்படுங்கள். கவலைப்பட வேண்டாம். மீண்டும் எழுந்து உங்களுடைய பழைய அந்த புத்துணர்ச்சியோடு நீங்கள் செயல்படுவதற்கு என்றும் உங்களுடன் நாங்களும் துணையாக இருப்போம் என்பதை திரு நடிகர் பிரசாந்த் அவர்கள் வந்து அந்த மக்களுக்கு ஆறுதல் கூறி ஆயிரம் பேர்களுக்கு இந்த நிவாரண உதவியும் கொடுத்திருக்கிறார்கள். ஐராவத மீடியா சார்பாக சண்முகமல்லர்.